வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக நான் லலிதா சுரேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நலனுக்கான பிரத்யேக இணையதளம் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. மூன்று நாடுகள் பயணத்தின் முதற்கட்டமாக நெதர்லாந்து சென்றடைந்தார் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர். இருதரப்பு உறவுகள் உள்ளிட்ட சர்வதேச விஷயங்கள் குறித்து ஆலோசனை. தேச பாதுகாப்பு குறித்த ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த 2 பேர் கைது. பஞ்சாப் எல்லை பாதுகாப்பு படை டிஐஜி பேட்டி. கூட்டாட்சியை பலப்படுத்துவதில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் முக்கிய பங்காற்றி வருகின்றனர். அமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்த மத்திய அரசின் நடவடிக்கையால் ராஜஸ்தான் உட்பட 4 மாநில விவசாயிகள் அதிக அளவில் பயன்பெறுவர். மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தகவல். இந்தியா அமைதியை விரும்பும் நாடு என்ற போதிலும் தீவிரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் என்பதை உலகுக்கு எடுத்துரைக்கவே அனைத்துக் கட்சி குழு உருவாக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேட்டி. தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் நடத்தும் போட்டிகளில் பங்கேற்பது குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. BCCI விளக்கம். IPL cricket போட்டி இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத் லக்னோ அணிகள் மோதல். அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. தமிழகத்தின் 16 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா பேட்டி.
விரிவான செய்திகள். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நலனுக்கான பிரத்யேக இணையதளத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொழில்நுட்ப உதவியுடன் மேம்படுத்தப்பட்ட இந்த இணையதளம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சக அதிகாரிகள் பங்கேற்றனர். கடந்த 10 ஆண்டுகளில் தொழில்நுட்பம் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்களிடமிருந்து பெறப்பட்ட ஆலோசனைகளின் அடிப்படையில் இந்த இணையதளம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பயன்பாட்டாளர்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கான வசதியும் இந்த இணையதளத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன்படி வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற இந்தியர்களுக்கு OCI எனப்படும் அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளதாகவும், இதன் மூலம் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் விசா இல்லாமல் இந்தியாவுக்கு வந்து செல்ல வாய்ப்பு வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடு வாழ் இந்தியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இந்த டிஜிட்டல் சேவைகள் வழங்கப்படுகின்றன. பிரதமர் narendramodi மாதந்தோறும் வானொலி மூலம் நாட்டு மக்களிடையே உரையாற்றும் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கான கருத்துக்களை பிரதமர் அலுவலகம் வரவேற்றுள்ளது. ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு வானொலி மூலம் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi உரையாற்றி வருகிறார். இதன்படி மனதின் குரல் நிகழ்ச்சியின் 122வது அத்தியாயம் வரும் 25ஆம் தேதி ஒலிபரப்பாக உள்ள நிலையில் இதற்கான கருத்துக்களை வரும் 23ஆம் தேதிக்குள் அனுப்புமாறு பிரதமர் அலுவலகம் பொதுமக்களிடம் கேட்டுள்ளது. பொதுமக்கள் கருத்துக்களை 1800117800 என்ற கட்டணமில்லா தொலைபேசியிலும் narendramodi செயலி அல்லது மைகவ் செயலி மூலம் கருத்துக்களை பகிரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டாட்சியை வலுப்படுத்துவதில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பணியாற்றும் குடிமைப்பணி அதிகாரிகளின் டிஜிட்டல் பட்டியல் 2025 அவர் வெளியிட்டார். அதிகாரிகள் பட்டியலை கொண்ட இணையதள புத்தகத்தை வெளியிட்டு உரையாற்றிய அவர், மக்கள் நலனை மையமாக கொண்டு அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் தொடர்ந்து பணியாற்றி வருவதாக கூறினார். சிறந்த மற்றும் கட்டமைக்கப்பட்ட நிர்வாக தலைமைக்கு குடிமைப்பணி அதிகாரிகளின் பட்டியல் பெரிதும் பலனளிக்கும் எனவும், வெளிப்படைத்தன்மைக்கு முக்கிய கருவியாக குடிமைப்பணி அதிகாரிகள் திகழ்வார்கள் என்றும் சிவராஜ் சிங் சௌஹான் பெருமிதம் தெரிவித்தார். வெளியிடப்பட்டுள்ள இந்த இணையதள புத்தகத்தில் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளின் பெயர், அவர்கள் பணியில் சேர்ந்த பிரிவு, தற்போது பணியாற்றும் இடம், கல்வி தகுதி, ஓய்வு பெறும் நாள் உள்ளிட்டவை குறித்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 1 தேதி தரவுகள் மேம்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தத்தை ரத்து செய்த மத்திய அரசின் நடவடிக்கையால் ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய 4 மாநில விவசாயிகள் அதிக அளவில் பயன்பெறுவதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு மாநில விவசாயிகள் குழுவினருடன் அவர் கலந்துரையாடினார். அப்போது இந்த ஒப்பந்தம் ரத்து மூலம் ஹிமாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகளும் பெரிதும் பலன் பெறுவர் என்றார். அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச பலன் பெற ஏதுவாக இந்த ஒப்பந்தத்தில் அம்சங்கள் விரைவில் சேர்க்கப்படும் எனவும் சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டார். இந்தியா அமைதியை விரும்பும் நாடு என்ற போதிலும் தீவிரவாத தாக்குதல் நடத்தினால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் நிலைப்பாட்டை உலக நாடுகள் மத்தியில் கொண்டு செல்வதற்காகவே அனைத்து கட்சி எம்பிக்கள் தலைமையிலான 7 குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் லே பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீவிரவாதத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு என்றார். பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி அப்பாவி மக்களின் உயிரை பழிவாங்கி இருப்பதற்கு பதிலடி கொடுப்பதற்காகவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பிரதமர் narendramodi செயல்படுத்தியதாக கூறினார். தீவிரவாதத்தை பொறுத்தவரை இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பதை உலக நாடுகள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்காகவே 7 குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த குழுவினர் தேசத்தின் பிரதிநிதிகளாக வெளிநாடுகளுக்கு செல்லவிருப்பதாகவும் கிரண் ரிஜிஜு விளக்கமளித்தார். நெதர்லாந்து சென்றடைந்த மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அந்நாட்டு அரசு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 6 நாள் பயணமாக ஜெர்மனி, டென்மார்க், நெதர்லாந்து நாடுகளுக்கு அவர் பயணம் மேற்கொண்டுள்ளார். தமது பயணத்தின் முதற்கட்டமாக நெதர்லாந்து சென்ற ஜெய்சங்கருக்கு அந்நாட்டிற்கான இந்திய தூதர் KR துகின் மற்றும் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து அந்நாட்டு தலைவர்களை ஜெய்சங்கர் சந்தித்து பேசவுள்ளார். நெதர்லாந்து பயணத்தை முடித்துக்கொண்டு டென்மார்க் மற்றும் ஜெர்மனி நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அவர் வரும் 24ஆம் தேதி இந்தியா திரும்புவார் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் தற்போதைய வெளியுறவு கொள்கை குறித்து வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இன்று நாடாளுமன்ற நிலைக்குழுவிடம் விளக்கமளித்தார். கடல்சார் பாதுகாப்பு அம்சம் குறித்து வெளியுறவு அமைச்சகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் கொடுத்த ஆதாரங்கள் குறித்தும் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நாடாளுமன்ற குழுவிடம் விளக்கமளித்தார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சண்டை நிறுத்தம் நேற்றுடன் முடிவடைந்ததாக கூறப்படும் செய்திகளை இந்திய ராணுவம் மறுத்துள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்கள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் நேற்று நடைபெற்றதாக பரவி வரும் செய்தியில் உண்மை இல்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது.
ராணுவ தலைமை இயக்குநர்கள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் மே 12ஆம் தேதி நடைபெற்றதாகவும் சண்டை நிறுத்தத்திற்கு காலாவதி தேதி எதுவும் இல்லை என்றும் ராணுவம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்பினரும் துப்பாக்கிச்சூடு நடத்தவோ எந்த ஒரு ஆக்கிரமிப்பு மற்றும் விரோத நடவடிக்கையையும் மேற்கொள்ளவோ கூடாது என்று உறுதி பூண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை பகுதிகளில் இருந்து படைகளை குறைப்பது குறித்து உடனடி நடவடிக்கைகளை இரு தரப்பினரும் பரிசீலிப்பது என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. பாகிஸ்தானின் தாக்குதல்களை தடுப்பதில் இந்திய ராணுவத்தின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் எவ்வாறு செயல்பட்டன என்பதற்கான செயல் விளக்கத்தை இந்திய ராணுவம் இன்று அமிர்தசரஸில் காட்சிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது அமிர்தசரஸ் பொற்கோயிலையும் பஞ்சாப் நகரங்களையும் பாகிஸ்தான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களிலிருந்து ராணுவத்தின் வான் பாதுகாப்பு அமைப்புகளான ஆகாஷ் ஏவுகணை, L-70 பாதுகாப்பு துப்பாக்கிகள் எவ்வாறு காப்பாற்றின என்று ராணுவ அதிகாரிகள் விளக்கமளித்தனர். இந்திய ராணுவம் உளவுத்துறையிலிருந்து பெறப்பட்ட தகவலின்படி பொதுமக்கள் நிறுவனங்களை பாகிஸ்தான் குறிவைக்கும் நடவடிக்கையை எதிர்பார்த்ததாகவும் அதற்கேற்ற தடுப்பு நடவடிக்கைகளை பின்பற்றியதாகவும் மேஜர் ஜெனரல் கார்த்திக் சேஷாத்ரி கூறினார். தேசத்தின் பாதுகாப்பு குறித்த ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக குருதாஸ்பூரில் பஞ்சாப் எல்லை பாதுகாப்பு படை தலைவர் சந்தீந்தர் சிங் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு அளிக்கும் பணியில் சிலர் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் சோதனை நடத்தியதாகவும் இந்த சோதனையின் போது இருவர் கைது செய்யப்பட்டதாகவும் கூறினார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தின் பாதுகாப்பு குறித்த தகவல்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தது விசாரணையில் தெரிய வந்திருப்பதாகவும் இவர்கள் இருவரும் பாகிஸ்தானின் ISI உளவு அமைப்புடன் நேரடி தொடர்பில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கூறினார். உளவு கூறியதற்காக வங்கிக் கணக்கில் 1 லட்சம் ரூபாய் பண பரிவர்த்தனை நடைபெற்றிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் சந்தீந்தர் சிங் தெரிவித்தார். மகாராஷ்டிராவின் சோலாப்பூர் தொழிற்சாலை தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மகாராஷ்டிராவின் சோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ள அக்கல்கோட்டில் உள்ள தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர். இது குறித்து எக்ஸ் தள பதிவில் இரங்கல் தெரிவித்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, தீ விபத்தில் பலர் உயிரிழந்தது மிகவும் வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதனிடையே உயிரிழப்புகள் வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர், பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்துள்ளார். மேலும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். முன்னாள் குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ ரெட்டியின் பிறந்தநாளை ஒட்டி அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை செலுத்தினார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். 1977ஆம் ஆண்டு முதல் 1982ஆம் ஆண்டு வரையிலான காலத்தில் இந்தியாவின் 6வது குடியரசுத் தலைவராக நீலம் சஞ்சீவ ரெட்டி பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது. உணவு பதப்படுத்துதல் துறையில் அபரிமிதமான வாய்ப்புகள் உள்ளதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 2 நாள் சர்வதேச உணவு சார்ந்த கருத்தரங்கை தொடங்கி வைத்து அவர் உரையாற்றினார். அப்போது வளர்ச்சியடைந்த பாரதத்தில் பீகாரின் உணவு பதப்படுத்துதல் துறை முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். இந்த துறையில் இளைஞர்களுக்கான அபரிமிதமான வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், இதில் வேலை வாய்ப்புகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் வேலை வழங்குவோராகவும் இளைஞர்கள் மாறுவதற்கான சூழலை பிரதமர் narendramodi உருவாக்கி தந்திருப்பதாகவும் தெரிவித்தார். உணவு பதப்படுத்துதல் துறையில் சிறப்பான சூழலை உருவாக்க மத்திய மாநில அரசுகளின் ஒருங்கிணைந்த பங்களிப்பு அவசியம் என்றார். அத்தகைய சிறப்பான சூழல் உருவாக்கப்படும் போது இத்துறையில் முதலீடு செய்ய சர்வதேச முதலீட்டாளர்கள் முன்வருவார்கள் எனவும் சிராக் பாஸ்வான் தெரிவித்தார். உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு பாகுபாடின்றி ஒரே மாதிரியான ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் வேறுபாடு என தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெற்றால் ஆண்டுக்கு 15 லட்சம் ரூபாய் ஓய்வூதியம் தர வேண்டும் என்றும், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கூடுதல் நீதிபதிகள் ஓய்வு பெற்றால் ஆண்டுக்கு 13,60,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. டிஜிட்டல் பொது கொள்முதல் தளமான அரசு மின்சந்தை பிரதமர் narendramodi யின் விக்சித் பாரத் 2047 என்ற தொலைநோக்கு பார்வையின் முக்கிய இயந்திரமாக மாறியுள்ளதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். ஆங்கில நாளிதழின் கட்டுரை ஒன்றில் ஜெம் நுழைவுத் தடைகளை நீக்கியுள்ளது, ஊழலை ஒழித்துள்ளது, குறிப்பாக சிறு நகரங்களில் விளிம்புநிலை பிரிவினருக்கு அதிகாரமளித்து மேம்படுத்தியுள்ளது மற்றும் வரி செலுத்துவோரின் பணத்தை பெருமளவில் சேமிக்க உதவியுள்ளது என்று கோயல் வலியுறுத்தினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக இருக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர் மற்றும் மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். அப்போது பேசிய முதலமைச்சர், இயற்கை சீற்றங்களில் இருந்து மக்களை பாதுகாக்கும் பொறுப்பு அரசுக்கு உள்ளது என்றும் தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் மீட்பு மற்றும் நிவாரண மையங்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மாநில கட்டுப்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்பாட்டில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நிலச்சரிவு ஏற்படும் இடங்களை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஏற்படக்கூடிய கனமழை, திடீர் வெள்ளம், நீலகிரி மலைப்பகுதிகளில் ஏற்படுகிற நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளையும் இதனால் நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது மட்டுமல்ல, அதிக கனமழை, புயல் ஆகியவற்றை எதிர்கொள்ள கடலோர மாவட்டங்களும் தயார் நிலையில் இருக்கணும். தென்மேற்கு பருவமழை காலத்தை திறம்பட எதிர்கொள்ள எல்லா கலெக்டர்களும் மாவட்ட அவசரகால செயல்பாட்டு மையம் 24 மணி நேரமும் செயல்படுறதையும், தகவல் தொடர்பு சாதனங்களோடு பயன்பாட்டையும், மீட்பு உபகரணங்கள் மற்றும் வாகனங்களோட தயார் நிலையையும் உறுதி செய்யணும்.
புதிதாக கட்டப்பட உள்ள காவலர் குடியிருப்புகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை 1000 விளக்கு, பொள்ளாச்சி ஆகிய பகுதிகளில் 457 கோடியே 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள 1118 காவலர் குடியிருப்புகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் கோவை மாவட்டம் விளிச்சியில் 211 கோடி ரூபாயில் கட்டப்பட உள்ள கோவை மத்திய சிறைச்சாலை கட்டிடங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் அரசு ஊழியர்களுக்கு ஆயுள் மற்றும் விபத்து காப்பீடு உள்ளிட்ட வங்கி சலுகைகளை கட்டணமின்றி வழங்க 7 முன்னோடி வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
சாம்சங் தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு பிரச்சினைகளுக்கு சுமூகமாக உடன்பாடு எட்டப்பட்டதாக மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சாம்சங் நிறுவனம் மற்றும் தொழிற்சங்கம் தரப்பில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை அமைச்சர் CV Ganesan தலைமையில் நடைபெற்றது. இதில் ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிர்வாகத்தினர் மற்றும் தொழிற்சங்கத்தினர் இடையே சுமூக முடிவு எட்டப்பட்டதாகவும், பணி நீக்கம் செய்யப்பட்ட 23 தொழிலாளர்களுக்கு மீண்டும் பணி வழங்க அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் CV Ganesan தெரிவித்தார்.
ஊதிய உயர்வானது 2025-26ஆம் ஆண்டிற்கு ஒரு தொழிலாளிக்கு 9,000-உம், 2026-27, 2027-28 2 ஆண்டுகளுக்கு 4,000-உம் 4,500-உம் வழங்குவதென இருதரப்பும் ஒத்துக்கொண்டனர். அதன் அடிப்படையில் ஒரு தொழிலாளிக்கு 18,000 ரூபாய் ஒரு தொழிலாளிக்கு கிடைக்கும் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது இருதரப்பினரும் தொழிலாளர்களும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இந்த பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து பேசிய CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன், ஊதிய உயர்வு பிரச்சினை இந்த ஒப்பந்தம் மூலம் முடிவுக்கு வந்துவிட்டதாக தெரிவித்தார்.
நிறுவனம் அதிகபட்சமாக இவர்கள் கொடுத்த சம்பள உயர்வே அவ்வளவுதான். 3000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு, அடுத்த வருஷத்துக்கு 3000 ரூபாய், அடுத்த வருஷத்துக்கு 3000 ரூபாய். 9000க்கு மேலே இந்த 16 வருஷத்தில் அவங்க கொடுத்ததே கிடையாது. இப்போ தான் இந்த சங்கம் வைத்த காரணத்தினால், வேலை நிறுத்தங்கள் உட்பட நடந்த காரணத்தினால் ஊதிய உயர்வு என்பது 18,000 நேரடி ஊதிய உயர்வு. இது போக மோட்டிவேஷன் இன்சென்டிவ் என்ற ஒரு அமைப்பு இருக்கிற பணம் இருக்கிறது. அதே மாதிரி ஆண்டு ஊதிய அது ஒரு 4000 ரூபாய் வரும், சர்வீஸுக்கு ஏற்ப வரக்கூடியது. அப்படி பார்த்தா ஒரு 21,000லேருந்து 23,000 ரூபாய் வரைக்கும் தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இரண்டு சம்பள முறை இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக முடிவுக்கு வந்துவிட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகி கல்லூரி மாணவியை ஏமாற்றிய விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காவிடில் மக்கள் துணையோடு நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் திமுக இளைஞரணி நிர்வாகி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெறவுள்ள வாக்குச்சாவடி முதல்நிலை முகவர்கள் பயிற்சி முகாமில் பங்கேற்பவர்களுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இன்று அனைத்து கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட 12 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர் MM அப்துல்லா, அதிமுக சார்பில் CV Shanmugam, Congress நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுதில்லியில் வரும் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் வாக்குச்சாவடி முதல்நிலை முகவர்களுக்கான பயிற்சியில் தமிழ்நாட்டில் இருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை என்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை சந்திக்கும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் வன்னியர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், 1980ஆம் ஆண்டு தொடங்கிய வன்னியர் சங்கம் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வெற்றி பெற்றதாக தெரிவித்தார். மேலும் இடஒதுக்கீடு பிரச்சினையில் தாமதிக்காமல் அரசு முடிவெடுக்க வேண்டும் என்றும் இது தொடர்பான போராட்டத்தை நடக்கவிடாமல் செய்வது தமிழக அரசின் கடமை என்றும் கூறினார். கோவை, ஈரோடு உட்பட 16 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மைய தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 22ஆம் தேதி அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் எனவும் அது வடக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையும் என்றும் தெரிவித்தார். தென்மேற்கு பருவமழை தெற்கு அரபிக்கடல், மாலத்தீவு, குமரிக்கடல், தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பரவியிருப்பதாகவும் இதன் காரணமாக வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்திருப்பதாகவும் கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் நாளை கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், கோடை மழை இதுவரை 192.7 மில்லிமீட்டர் அளவுக்கு பதிவாகி இருப்பதாகவும் இது இயல்பை விட 90% அதிகம் என்றும் தெரிவித்தார்.
கிழக்கு அரபிக்கடலில் வருகின்ற 21ஆம் தேதி வாக்கில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். இதன் காரணமாக 22ஆம் தேதி வாக்கில் அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, லோ பிரஷர் ஏரியா உருவாகக்கூடும். பிறகு இது வடக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடைய கூடும். அப்புறம் கனமழை எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. 19ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி. 19ஆம் தேதி, அதாவது இன்றிலிருந்து நாளை 8:30 மணி வரை பதிவாகக்கூடிய மழை கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது.
சிவகிரி அருகே முதிய தம்பதி கொலை வழக்கில் 4 பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் அரச்சலூரைச் சேர்ந்த ஆச்சியப்பன், ரமேஷ், மாதேஷ், ஞானசேகரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஈரோடு சிவகிரி இரட்டை கொலை வழக்கு தொடர்பாகவும் கைது செய்யப்பட்டுள்ள பின்புலம் குறித்தும் மேற்கு மண்டல IG Senthilkumar Erode மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். வழக்கில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பாக பேசிய அவர், குற்றம் சாட்டப்பட்டுள்ளவர்களிடம் இருந்து இருசக்கர வாகனங்களையும் நகையையும் பறிமுதல் செய்துள்ளதாக கூறினார். இறந்தவரின் செல்போனையும் கைப்பற்றியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஈரோடு சிவகிரி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளவர்களுக்கு பல்லடம் கொலை வழக்கிலும் தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் IG Senthilkumar அப்போது குறிப்பிட்டார். தோட்டங்களுக்கு தேங்காய் உரிப்பது போல் சென்று வயதான மற்றும் தனியாக இருப்பவர்களை நோட்டம் விட்டு கூட்டாளிகளுடன் சென்று இவர்கள் கொலை செய்ததாகவும் 2015ஆம் ஆண்டிலிருந்தே இவர்கள் குற்றங்களில் ஈடுபட்டு வந்ததாகவும் செந்தில்குமார் குறிப்பிட்டார். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் சார்பில் நடத்தப்படும் போட்டிகளில் பங்கேற்பது குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என BCCI செயலாளர் தேவஜித் சாய்கியா கூறியுள்ளார். ஜூன் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை மகளிர் மற்றும் ஆடவர் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து BCCI பங்கேற்காது என தகவல் வெளியானது. இந்த தகவலை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியமான BCCIயின் செயலாளர் தேவஜித் சாய்கியா மறுத்துள்ளார். இது தொடர்பாக இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். IPL cricket போட்டித் தொடரில் இன்றைய ஆட்டத்தில் லக்னோ அணிக்கு எதிராக ஹைதராபாத் அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. IPL தொடரின் 61வது போட்டி இரவு 7:30 மணிக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் தொடங்குகிறது. இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி பந்துவீச்சை தேர்வு செய்துள்ளது. கேலோ இந்தியா கடற்கரை விளையாட்டுப் போட்டிகள் இன்று டையூவில் தொடங்குகிறது. டையூவில் உள்ள பிரிஸ்டின் கோக்லா கடற்கரையில் இந்த போட்டிகள் நடைபெறுகிறது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். பதக்க போட்டிகளில் கடற்கரை கால்பந்து, கைப்பந்து, கபடி, திறந்தவெளி நீச்சல் ஆகியவை அடங்கும். இதேபோல் மல்லர் கம்பம் மற்றும் கயிறு இழுத்தல் ஆகியவையும் நடைபெறவுள்ளது. 6 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகள் வரும் சனிக்கிழமை அன்று நிறைவடைய உள்ளது.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.